ஹாய், வணக்கம். நான் யோகா பாமா நந்தகோபால். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். இப்போ தீபாவளின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்களாம் கொஞ்சம் பேர், தீபாவளியோட தீபாவளி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்களே கொஞ்சம் பேர் தான். இதை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க பழகுங்க. புதன் சனி 2 நாளும் வந்து ஆண்கள் வந்து கண்டிப்பாக குளிக்கணும். பெண்கள் அதே மாதிரி செவ்வாய் வெள்ளியில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி பச்சை எண்ணெய் ஒத்துக்காதுங்கிறவங்க எண்ணெயை காய்ச்சுங்க. ஒரு சின்ன, நான் வந்து ஒருத்தங்களுக்கு இந்த அளவு சொல்லியிருக்கேன். எண்ணெய் வந்து எண்ணெய் இதில் வச்சு ஒரு கரண்டியில் வச்சு நல்லெண்ணெய் சூடு வந்த உடனே அதில் வந்து நான் இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஓமம், பூண்டு, ஒரு மிளகாய் வந்து 4-5 மிளகு, மஞ்சத்தூள். எதுக்கு மிளகாய் வைக்கிறேன்னா தலையில் நீர் சேராதுங்க. இது எது இருக்குன்னா நம்ம ஓமம் வந்து தலையில் நீர் சேராது, கண் விழிக்கு நல்லது. இதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இப்போ வந்து இதை என்ன பண்ணணுன்னா நல்லா ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில் போடணும். மிளகாய் செய்கிறதுனால கண் எரியும்லாம் கிடையாது. அது குழந்தைங்களுக்கும் இதை பழக்குங்க. அப்போ தான் அந்த குழந்தைங்க வந்து உடம்பு வந்து தோல் மினுமினுப்பாக நல்லா இருக்கும். தோலுக்கு வேண்டிய நல்லா உடம்பெல்லாம் தேய்ச்சி தலையெல்லாம் தேய்ச்சி விட்டு, ஒரு ஒத்துக்காதவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம், ஒத்துக்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் இருந்து குளிக்கலாம். இதை வந்து நல்லா பழக்குங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயை காய்ச்சி பழக்குனீங்கன்னா ஒன்றும் செய்யாது உடம்புக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் சீக்கா ஒத்துக்க மாட்டேங்குது. ஆம்பளைங்க முடிக்கு வேணால் போடலாம், பெண்கள் முடிக்கு எண்ணெய் இதாக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எந்த ஷாம்போ மைல்டான ஷாம்பாக இருந்தால் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் எண்ணெய் காய்ச்சுற முறை. இந்த எண்ணெய் காய்ச்சி நல்லா தலையில், உச்சி தலையில் நல்லா அரைக்க தேய்ச்சி விட்டுட்டு தூசி இல்லாமல் ஒரு சொட்டு எடுத்து தொப்புளில் வச்சுக்கோங்க. ஒரு சொட்டு 2 சொட்டு எடுத்து பெருவிரலில் வச்சுக்கோங்க. மீதி நல்லா மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுட்டு பூண்டை வந்து எடுத்து சாப்பிட்டுடலாம். பூண்டை சாப்பிட்டுட்டு மீதியெல்லாம் நல்லா அரைக்கி தலையில் உடம்பெல்லாம் தேய்ச்சி வச்சு குளிச்சு பாருங்கள். உடம்பு தோலும் நல்லா இருக்கும், உடம்பும் குளிர்ச்சி கொடுக்கும், ஹீட் ஆகாது. இப்போ நைட் டியூட்டி பகல் டியூட்டிலாம் செய்கிறவங்களுக்கெல்லாம் உடம்பு ஹீட் ஆகாது. ரொம்ப இதுக்கு நல்லது இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. செஞ்சு பாருங்கள். இது என்ன ஈஸி தானே. செஞ்சு ஒரு நாள் கொஞ்சம் செய்யணும். அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி ரொம்ப ஹெவி உணவுகள் வேணாம். ஒரு ரசம், காய் பொரியல் இப்படி சாப்பிடுங்க. ரொம்ப ஹெவியாக டயட்டு வந்து சிக்கன் மட்டன் இதெல்லாம் எடுக்க வேணாம். இதெல்லாம் அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணுற முறை. அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறப்ப அந்த இதோடு இருந்தோன்னே உணவுகளும் உள்ளே இருக்கிற உறுப்புகளும் குடல் அதெல்லாம் கூட நமக்கு வந்து வெளி வேலை ஜாஸ்தி இல்லாமல் அமைதி பெறும், நல்லா ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.